செவ்வாய் கிரகத்தில் மின்சாரம் உற்பத்தி செய்யலாமா? விஞ்ஞானிகளின் கண்டுபிடிப்பால் செவ்வாய் கிரக பயணத்தில் நடக்கப் போகும் புரட்சி விவரம் என்ன பார்க்கலாம். இளம் புரட்சியாளரின் சட்டமன்ற உரைகள் சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் வீர உரையாற்ற இருக்கும் எங்கள் சாதனை நாயகன், பட்டியல் இன பாதுகாவலர், புரட்சி பாரதம் கட்சி தலைவர், கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்களை வருக வருக என வரவேற்கும் பழங்கியூர் பி. வின்சென்ட், மாநில செயலாளர் புரட்சி பாரதம், பழங்கியூர் எஸ். ஆனந்தபாபு, இளைஞரணி செயலாளர் புரட்சி பாரதம். நாள் 8/11/2025, இடம் தேரடி வீதி, மதுராந்தகம். எதிர்காலத்தில் மனிதர்கள் செவ்வாய் கிரகத்தில் குடியேறினால் அங்கு மின்சாரம் மற்றும் எரிபொருளுக்கு என்ன செய்வது என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இதனிடையேதான் விஞ்ஞானிகள் செவ்வாய் கிரகத்தின் கொடூரமான குளிரையும் அதன் நச்சுக்காற்றையுமே நமக்கு சாதகமாக பயன்படுத்தி மின்சாரம் மற்றும் எரிபொருளை தயாரிக்க முடியும் என்கிறார்கள். இந்த தொழில்நுட்பத்தின் பெயர்தான் தெர்மோ எலக்ட்ரிக் ஜெனரேட்டர்ஸ். இதன் செயல்பாடு மிகவும் எளிமையானது. ஒரு கருவியின் ஒரு பக்கம் சூடாகவும் மறுபக்கம் மிகவும் குளிராகவும் இருந்தால் அந்த வெப்பநிலை மாறுபாட்டை இந்த ஜெனரேட்டர்கள் நேரடியாக மின்சாரமாக மாற்றும். ஆராய்ச்சியில் இரு பக்கங்களுக்கும் இடையே குறைந்தபட்சம் 40 டிகிரி செல்சியஸ் வேறுபாடு இருந்தாலே ஒரு இயந்திரத்தை இயக்க தேவையான மின்சாரம் கிடைப்பதை விஞ்ஞானிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். செவ்வாய் கிரகத்தின் வெப்பநிலை பகலில் 20 டிகிரி செல்சியஸாக இருந்தாலும் இரவில் -153 டிகிரி செல்சியஸ் வரை உறைந்து போகும். செவ்வாய் கிரக வளிமண்டலத்தில் 95% கார்பன் டை ஆக்சைடு தான் உள்ளது. மனிதர்கள் வாழ செவ்வாய் கிரகத்தில் பயோடோம் எனப்படும் மூடப்பட்ட கண்ணாடி கூடங்கள் அமைக்கப்படும். அதன் உள்ளே நமது ரூம் டெம்பரேச்சர் பராமரிக்கப்படும். இப்போது அந்த கூடத்தின் வெளிப்புற சுவரில் இந்த தெர்மோ எலக்ட்ரிக் ஜெனரேட்டர் பொருத்தினால் போதும். உள்ளே சூடான அறை, வெளியே உறைபனி நிலை இருக்கும். இந்த மாபெரும் வெப்பநிலை மாறுபாட்டை பயன்படுத்தி ஜெனரேட்டர்கள் தானாகவே 24 மணி நேரமும் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும். இந்த மின்சாரத்தை பயன்படுத்தி எலக்ட்ரோலைசர் என்ற கருவியை இயக்குவார்கள். அந்த கருவி செவ்வாய் கிரகத்தின் வளிமண்டலத்திலிருந்து 95% கார்பன் டை ஆக்சைடு காற்றை உறிஞ்சி அதை வேதியியல் ரீதியாக பிரித்து கார்பன் மோனாக்சைடு போன்ற பயனுள்ள பொருட்களாக மாறும். இந்த கார்பன் மோனாக்சைடை அடிப்படையாக வைத்து செவ்வாய் கிரகத்திலே எரிபொருட்கள், ரசாயனங்கள், ஏன் பிளாஸ்டிக் போன்ற அத்தியாவசிய பொருட்களை கூட உருவாக்க முடியும். இந்த ஆய்வு கட்டுரை டிவைஸ் என்ற அறிவியல் இதழில் வெளியாகியுள்ளது. 2030ஆம் ஆண்டிற்குள் மனிதனை செவ்வாய் கிரகத்திற்கு பத்திரமாக அனுப்ப வேண்டும் என விஞ்ஞானிகள் பலரும் முயற்சித்து வரும் நிலையில் இது போன்ற கண்டுபிடிப்புகள் மனிதர்கள் செவ்வாய் கிரகம் செல்லும் சாத்தியக்கூறுகளை அதிகப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.